இரு.
நாளை பொங்கல் திருநாள், அண்ணன் சம்பளம் வாங்கி கொண்டு வருவார். அது பார்க்கணும். சுமதி பொங்கலை போல போல கழிக்கலாம் என்று ஆடி பாடி கொண்டு இருக்கிறாய். பால் வாங்குறக்காரு கொடுக்க பார்க்கறது, பொங்கலை போது போய் கழிப்பியா? பால்காரன் தான் எங்கள் அண்ணன் இப்போ சம்பளம் வாங்கிட்டு வருவார், ஒரு பாக்கியெல்லாம் கொடுத்துருவார். எவ்வளோ தரணும் அப்போ பாரு, இது பக்கரி எவ்வளோ அப்பா தரணும்? 150 ரூபா கொடுக்குது. இந்தா அண்ணா, நாளை பொங்கல் திருநாள் என்ன சாமானம் வாங்கி கொண்டு வந்தீர்கள்? சுமதி பொங்கலை போது போது கழிக்கலாம் சம்பளத்தை வாங்கி கொண்டு வந்தேன். வரும் வழியிலே மளிகை கடைக்காரன் பாக்கியெல்லாம் கொடுத்து விட்டேன். மீது 150 வந்தேன், அதையும் பால்காரன் கொடுத்து விட்டேன். நாளை பொங்கல் திருநாளை எப்படி கழிப்பதென்றே ஒன்றும் புரியவில்லை சுமதி, ஒன்றும் புரியவில்லை. அண்ணா, புனிதமான திருநாளில் நாம் மட்டும் பட்டினி கிடப்பதா? நாம் தான் இப்படி என்று எண்ணி விடாதேம்மா. நம்மை போல உணவின்றி, ஒரு உற்ற உடையின்றி, உறங்க உறவிடமின்றி, ஒளியிருந்த கண்ணோடு ஒட்டிய வயிறோடு பொலிவிழந்த முகத்தோடு போற்றுவாரின்றி நடுவுற்று நாளையத்து நல சுகமத்து கால் வைத்து கஞ்சிக்கும் கரியத்து அதல் படுகிறோம் ஆயிரம் ஆயிரம் குடும்பங்கள். அப்படி அதற்படும் குடும்பங்கள் நாமம் என்று அகமகளும் என்பகமான திருநாளில் நம்மை போல அநாய குடும்பங்கள் அனைத்தும் ஆதரிப்பதற்கு அவரைப்படத்தான் வேண்டும் சுமதி, அவரைத்தான் வேண்டும். இதுதான் ஆண்டவனின் ஆசை, அவனுடைய அன்பு கட்டளை. அது சரி, யாராவது சமைத்தாயா சுமதி? சமைப்பதற்கு என்ன சாமான் இருக்கிறது? கடுக வாங்க கூட காசு போதும் சுமதி, போதும். உள்ளத்தை புண்ணாக்காதே, வெந்த உணவே வேலை பார்க்காதே. நல்லவர்களை நாடு போற்றும்படி வாழ வேண்டும் என்று எண்ணுவரெல்லாம் இப்படி இல்லற வாழ்க்கையில் துன்பப்படத்தான் வேண்டும் சுமதி, துன்பப்படத்தான் வேண்டும். அண்ணா, அந்த நல்ல வாழ்வு நம்மை தேடி வராதண்ணா. நாம் ஓடி சென்றாலும் அது நம்மை நாடி வராதம்மா. நல்லபடியாக வாழ வேண்டுமானால் நாணயம் என்ன சொல்லி மனவரையை வெறுக்க வேண்டும். அன்பென்னும் அருளும் சக்தியை அடியோடு மறக்க வேண்டும். பண்பென்னும் பரிசுத்தமான வார்த்தையை பஞ்சாக பறக்க விட வேண்டும். பொல்லாதவன் என்று பெயர் வாங்க உள்ளத்தை கல்லாக்கிக் கொள்ள வேண்டும். கெட்டவன் என்ற மட்டமான வார்த்தையை பட்டம் கட்டி கொள்ள வேண்டும். கொலையை கூட மனம் கூசாமல் செய்ய வேண்டும். கொண்ட குறிக்கோளையும் மானத்தை கற்பை விலை கொள்ள வேண்டும். இப்படி இருந்தால் ஏராளமாய் பணம் குவியும். நம்ம எண்ணம் போல் வாழலாம். அகில உலகத்தை சுகங்கள் அனைத்தையும் அனுபவிக்கலாம். இன்பத்தை எண்ணி எண்ணி இதயம் பறிக்கலாம். இது சம்மதமாக சுமதி? அண்ணா, பாண்டியனும் சுமதியும் பரம ஏழைகளாக இருந்தாலும் மானத்தோடு வாழும் மதிகொண்டோர் என்று மானத்து மக்கள் அனைவரும் புகழ்ந்தால் அதே போதுமண்ணா. இந்த ஈரத்தனமான செயல் நமக்கு வேண்டாமண்ணா. சுமதி, உன்னை கண்கலங்க வைத்து விட்டு நான் இப்பொழுது போய் பணம் வாங்கிட்டு வருகிறேன். இப்போ.